வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு தனசேகர அண்ணன் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். சுப்பிரமணிய சிவா கூட்டுப்பனைன்னு சொல்லிட்டு நம்ம பாப்பாரப்பட்டியில் இயங்கிக்கிட்டு வருது. எஃபிஓ உங்களுடைய அமைப்பு. பூமலை வணிக வளாகம் கடை எண் ஐந்துன்னு சொல்லிட்டு பதிவுகள் பார்த்துருக்கலாம். நிறைய பேர் அந்த பூமலை வணிக வளாகம் கடை எண் ஐந்துன்னு சொல்லி அவருடைய நம்பர் வந்து அலைபேசியை வந்து கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக கடந்த பதிவுகள் பார்க்காத இருந்திருந்தால் இவருடைய இயற்கை இடுபொருள் அங்காடி எங்கே இயங்கிக்கிட்டு இருக்குது, எப்படி இவருடைய சிறப்பான கூட்டு பண்ணையம் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பதிவு பார்க்காதீங்கன்னா ஐக்காலில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஐக்காலில் போயிட்டு பாருங்கள். இது நிறைய பதிவுகள் இருக்குது. இயற்கை விவசாயம் எப்படி பண்ணுறது, இயற்கை விவசாயம்னா என்ன, இயற்கை இடுபொருள்னா என்ன, இயற்கை இயற்கை முறையில் விவசாயம் செய்வது எவ்வளோ சவாலாக இருக்கும், அப்படி செய்தால் எவ்வளோ நன்மைகள், அது உற்பத்தியாளர்களுக்கும் சரி நுகர்வோர்களுக்கும் சரி எவ்வளோ நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகளில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். சார் வணக்கம்,
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, இயற்கை விவசாயம் எப்படி தருமபுரி மாவட்டத்தில் போயிட்டுருக்கீங்க?
இயற்கை விவசாயம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு.
ம்
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நலிவடைஞ்ச இந்த பின்தங்கிய மாவட்டத்தில் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு சிறப்பான மாவட்டமாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் சுப்பிரமணிய சிவா கூட்டு பண்ணையம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களோட அமைப்பில் பார்த்திங்கன்னா எழுநூறு பேர் நம்பர் கொண்ட உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த அமைப்பு மூலமாக தருமபுரி மாவட்டத்தில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பூமாலை வணிக வளாகம் அப்படிங்கிற ஒரு பில்டு அரசு கட்டிடத்தில் அஞ்சாவது எண் கடையில் இயற்கை விவசாயத்திற்கான இடுபொருள்கள் அனைத்தும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இப்போ நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம். நல்ல வரவேற்பு இருக்குது. விவசாயிகளோட இடத்துல வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பு வந்து மேலும் செம்மையாக கொண்டுட்டு போகணுன்ற எய்மில் இன்னும் நாங்கள் புது புது டெக்னாலஜி கொண்டுட்டு வந்து பண்ணிகிட்ருக்குறோம் சார்.
Dr.விவசாயத்தின் வழியாக ச அந்த உங்களுடைய தொடர் முயற்சிக்கு உங்கள் உங்களுடைய பியோ அமைப்புக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி
நிறைய விஷயங்கள் இயற்கை வேளாண்மையை பற்றி, இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அந்த நிறைய தேடல்கள் இருக்குது இயற்கை விவசாயத்தில். ஆர்வம் காட்டுறவங்களுக்கு அனைவர்களுக்கும் பல மணி நேரம் ஒதுக்கி இதுக்காக செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக வேண்டி நாங்கள் இந்த முதல் இந்த இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் போன வருஷம் வந்து V G D one Vaigai dam one அப்படின்ற ஒரு புதிய ரகத்தை வந்து அண்ணன் வந்து தோட்டத்தில் வந்து பண்ணியிருந்தார். நெல் விவசாயம் பண்ணியிருந்தார், சாகுபடி முறையில் வந்து சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். இந்த முறை என்ன வெ வெரைட்டி பண்ணியிருக்காரு, நெல்லில் என்ன புது வித வெரைட்டி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். அண்ணா வணக்கண்ணே.
ஐயா. வணக்கம்.
இந்த புதிய ரகம் இது இப்போ எவ்வளோ ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க, இந்த புதிய ரகம் என்ன ரகங்க?
இது வந்து பல்கலை ரக கழகத்தோட ரகம் ஏடிடி ஐம்பத்தி நாலு.
ம்.
இந்த புதிய ரகம் வந்து என்ன என்னன்னாக்கல பான் சக்தி ஒயிட் பொன்னி இதை ரெண்டும் மெர்ஜி பண்ணதுனால இது வந்து புதிய ரகமாக விட்டுருக்காங்க பல்கலைக்கழகத்தில்.
ஆடுதுறை ஐம்பத்தி நான்கு.
ஆடுதுறை ஐம்பத்தி நாலுன்னு சொல்லுவோம்.
ஆ
இந்த ஆடுதுறை ஐம்பத்தி நாலு என்னன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது நாள் இதனுடைய வயது.
ஓகே. அதாவது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள், ஐந்து நாள் முன்ன பின்ன அது மாதிரி தான்.
அஞ்சு நாள் முன்ன பின்ன. அந்த அஞ்சு நாள் முன்ன பின்ன எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மண் பூமியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி விடக்கூடிய கால நேரத்தை பொறுத்து செம்மண் பூமியாக இருந்ததுன்னா பத்து நாள் முன்னால் வந்துடும்.
ம். சரிங்க.
கரிசல் மண்ணாக இருந்தால் பத்து நாள் பின்னால் வாய்ப்பு இருக்குது.
வாரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி சரி சரிங்க. இப்போ புதிய பல்கலைக்கழக வெரைட்டி வந்து இப்போ கடந்த இரண்டு வருடமாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி பாரம்பரிய வெரைட்டிகள் பண்ணிட்டு இருந்தீங்க. தூயமல்லியெல்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
நம்மளும் பதிவு பண்ணியிருக்கோம், தூயமல்லியை பற்றி பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வைகை டேம் ஒன்றுக்கும் இப்போ ஆடுதுறை ஐம்பத்தி நான்குக்கும் என்ன வித்தியாசங்க?
வைகை டேம் விஜிடி ஒன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட்டை ரகம்.
ம்
அதை வந்து சீரக சம்பாவம் ஏடிடி நாற்பத்தி மூணு மெர்ஜி பண்ணி புது கண்டுபிடிச்ச புதிய ரகம் விஜிடி.
ம்
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பான் சக்தி ஒயிட் பண்ணி ரெண்டும் கண்டு கலந்து கண்டுபிடிச்சது வந்து இந்த ஏடிடி ஐம்பத்தி நாலு.
ஏடிடி ஐம்பத்தி நாலு. ஆ
இந்த ரகம் பார்த்திங்கன்னா நான் அதை வந்து அது குட்டை ரகம். இது நெட்டையும் இல்லை குட்டையும் இல்லை, மீடியமான வளர்ச்சி. குறைஞ்சது மூன்று அடி வளருது. இப்போ நீங்கள் நேர்லேயே பார்த்துருப்பீங்க, மூன்று அடி வளர்ந்துட்டுருக்குது. ரெண்டாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள ஒரு நெல் ரகம். கீழே சாயாது. சாயதான் வந்து எவ்வளவோ மழை பெஞ்சாலும் தண்ணியில் மூழ்கினாலும் சாயாது. இன்னொன்று வறட்சியை தாங்கும். அதை விட பார்த்திங்கன்னா என் வயலில் பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி பற்றாக்குறை. தருமபுரி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மழை ரொம்ப குறைவு. இந்த சீசன்லேயும் காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படின்ற ஒரு தத்துவத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் மாட்டுக்கு நல்ல தீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ரகமாக இருக்குது. நம்ம இது வந்து சன்ன ரகம், மத்திய ரக சன்ன ரகம். மத்திய ரகத்தில் ரொம்ப சன்னமாகவும் இல்லை, ரொம்ப பெரிய மோட்டார் ரகமும் இல்லை, மத்திய ரகம்னு சொல்லுவோம். இது வந்து உணவுக்கேற்ற நம்ம உணவுக்கு சாப்பாட்டுக்கேற்ற ஒரு நல்ல ரகமாக தான் தெரியுது இப்போதைக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த நெல்லோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா குலை நோய் வராது, பூச்சி தாக்குதல் குறையும், ரொம்ப அதிகமான மழை பெஞ்சாலும் சாயாது. இப்போது வர தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுன்னா சாஞ்சிடும். நம்ம நிறைய டிவியில் பார்த்துருப்போம். இது சாயறதுக்கான வாய்ப்பு அரை நூறு பர்சன்ட் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்துருப்பீங்க, நல்லா வளர்ச்சி இருக்குது, சாயாத ஒரு மத்திய கல ரகம்.
சரிங்க. மதிய கால ரகம்னு சொல்லிக்கிங்க. என்ன பருவத்தில் வந்து சரியாக இது வந்து நடவு பண்ணால் ஈல்டு கிடைக்கும்?
இது வந்து பார்த்திங்கன்னா சம்பான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சம்பாவுக்கும் பயன்படுத்திக்கலாம், தாளடிக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ம். தாளடி அப்படின்னா என்ன மாதங்களில் த சம்பா தாளடி மாதங்கள் சொல்லுங்கண்ணே.
அப்படின்னா புரட்டாசின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, புரட்டாசி மாதத்தில் இப்போ நான் பண்ணி நான் நடவு ப நாற்று விட்டு நடவு பண்ணியிருக்கிறேன்.
ம் ம் ஓகே.
அடுத்தது பார்த்திங்கன்னா தாளடிக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம், தாளடிக்கும் பயன்படுத்திக்கலாம்.
தாளடிக்கும் பண்ணலாம். இது மதிய கால ரகன்றதுனால நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள், அஞ்சு நாள் எச்சு ஆகும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
சரிங்க. இது எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு வந்து ஈல்டு எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு ஏக்கருக்கு மினிமம் ரெண்டரை டன் எடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம யூனிவர்சிட்டியில் சொல்லியிருக்காங்க.
ம்.
ரெண்டரை டன்னுக்கு அதிகமாகவே எடுக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நல்ல தரமான நெல்மணிகளை உருவாக்கியிருக்கோம்.
சரிங்க. ம்.
நல்ல விளைச்சல் இருக்கும், விளைச்சல் இருக்குது.
ஓகே.
நீங்கள் நேர்லேயே பார்த்துருப்பீங்க, நல்ல தரமான விளைச்சல் இருக்குது.
சரிங்க. இப்போ ரெண்டும் இன்டர் கிராஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. நம்ம ஒயிட் பொன்னியும் பான் சக்தியும் இன்டர் கிராஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. இந்த ரகத்தை வந்து நம்ம பயிரிடக்குள்ள இயற்கை வேளாண்மை சிறப்பாக இருக்குங்களா, ரசாயன வேளாண்மை சிறப்பாக இருக்குங்களா?
இயற்கை வேளாண்மை தான் சிறந்தது.
ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தோ எதுவுமே கிடையாது. இயற்கையில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
சரி,
ஏன் இயற்கையில் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சொந்த பந்தம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம செயற்கையில் வந்து செஞ்சு செஞ்சு எல்லாம் நலிவடைஞ்சு போய் விவசாயத்தையே விட்டுட்டு ஓடக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்க விவசாயிகள். ஏன் அப்படின்னா சரியான புரிதல் இல்லை. சரியான புரிதலோட விவசாயம் பண்ணோம்னா இயற்கை விவசாயத்தில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். புரிதல் இல்லாமல் யார் ஒருத்தர் புரிதல் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறத தேவையில்லாமல் அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு விவசாயத்தை இயற்கை விவசாயத்தில் செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் செய்ய முடியாது. முடியும்னு சொல்லிட்டு நினச்சி இந்த விவசாயத்தில் இறங்கினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் கொண்டு வர முடியும். முடியாது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்றத இப்போ நிரூபணம் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இதை பாருங்கள்.
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ ஆடுதுறை ஐம்பத்தி நாலு ஏடிடி ஐம்பத்தி நாலுன்ற புதிய பல்கலைக்கழக ரகத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து நூற்றி மு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயது வரம்பு கொண்டதுங்க. இது வந்து மத்திய கால ரகமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து சம்பா தாளடி பட்டத்தில் அண்ணா ஐயா சொன்ன மாதிரி தான் சம்பா தாளடி பட்டத்தில் வந்து தான் சிறப்பாக வந்துட்டுருக்கு. இது வந்து அஞ்சு நாள் முன்ன பின்ன வந்து நம்ம மண்ணினுடைய தரம் தன்மையை பொறுத்து வந்து மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி இது எப்படி விவசாயம் பண்ணியிருக்காரு, இது எப்படி நாற்றங்கால் முறையில், சேற்று நாற்றங்கால் முறையில் பண்ணியிருக்காரா, மேட்டுப்பாத்தி முறையில் பண்ணியிருக்காரா, நடவு முறைகள் எப்படி ஒற்றை நாற்று நடவு முறையா, குத்தல் பயிரா, வரிசை பயிரா, என்ன மாதிரி முறையில் நடவு பண்ணியிருக்காரு, விவசாய முறைகளை ஒரு விவசாய வாழ்வியல் முறையை பற்றி இந்த தொகுப்பில் வந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டினியூ பண்ணுங்க.